இரு, நான் போய் சைடிஷ் எடுத்து தரேன்.
ஏய் இங்கே பார்த்தியாடி, நம்ம பையன் எவ்வளோ ஜாலியாக இருக்கான் பாரு.
எப்பப்பா தள்ளுங்க தள்ளுங்க, நான் போய் சைடிஷ் எடுக்க போகிறேன். ஸ்மால் டீக்கு சைடிஷ் வேணும்.
என்னது ஸ்மால் டீ சைடிஷா? ஐயோ ஏங்க இங்கே வந்து பாருங்க, எல்லாம் குடிச்சிட்டு ஆடிக்கிட்டு இருக்குதுங்க. நம்ம வீட்டுக்கு வர போகிற மருமக பாருங்க, இப்படி அங்கே வரணும். ஏய் சரி சரி விடு, பையன் சந்தோஷமாக இருக்கான்ல, இப்போ தான் கொஞ்சமாக மாறிட்டு இருக்கான், பார்த்துக்கலாம் விடு.
ஆண்டே, உன் மருமகன் வந்திருக்கான்னு சொன்னாங்க. அதான் சரி பேரனையும் பேத்தியும் பார்த்துட்டு போலாமேன்னு வந்தோம்டா.
ஆ வாங்கப்பா வாங்கம்மா, அதான் அந்த ரூமில் தாம்மா இருக்கா, போய் பாருங்க.
என்னம்மா பேத்தி எப்படி இருக்க? நல்லா இருக்கியா? நீ கட்டிக்க போறான்ல, அவனோட பாட்டியும் தாத்தாவும் நாங்க.
ஆ வா ஓல்டு உட்கார், இந்தா அடிக்கிறியா? சூப்பராக இருக்கும்.
என்னது இது சரக்கு மாதிரி இருக்கு?
சரக்கு மாதிரி இல்லை, சரக்கே தான்.
என்னது சரக்கா? அதை நீ குடிச்சிட்டு இருக்க?
அப்போ இந்த நீ குடி. பாட்டி இங்கே வா, நீ கொஞ்சம் குடி. இதை குடிச்ச நோய் எதுவுமே தேவையில்லை, சும்மா அப்படி பறக்கிற மாதிரி இருக்கும்.
ஆமா, என் பேரன் எங்க?
அதாப்பா அவனுங்க குடிச்சிட்டு தான் இருக்கான் பார்.
ஐயோ ஐயோ ஐயோ, டேய் என்னடா இது? என்னடா மரமா பார்த்து வச்சிருக்க? என்னடா அவளும் குடிக்கிறா, பேரனையும் குடிக்க வச்சிட்டு இருக்கா.
இல்லைப்பா, இப்போ தான் பிரச்சனைலாம் கொஞ்சம் கொஞ்சமாக சரியாயிட்டிருக்கு. அதனால தான் சரி கொஞ்ச நாள் கழித்து எப்படி சொல்லிக்கலாமே, அவளை திருத்திக்கலாமேன்ட்டு இருக்கேன்.
சரிப்பா மகனே, நீ பார்த்துக்கோ. எங்களுக்கெல்லாம் இது சரின்னு படலை, நாங்கள் உடனே ஊருக்கு கிளம்புதோம். நீ பார்த்து யோசனை பண்ணி முடிவு பண்ணு. இது சரியா வரும் அப்படின்னு எனக்கு நம்பிக்கை இல்லை. நான் சொல்றத சொல்லிட்டேன். நாங்கள் கிளம்புறோம்ப்பா.
யார் பெல் அடிக்கிறாங்க? வாங்க அங்கே வாங்க வாங்க வாங்க. நீங்களாம் யார்?
நாங்களும் அசோசியேஷன்ல இருந்து வந்திருக்கிறோம். மருமக வந்திருக்க சொன்னாங்க, அதனாலதான் சரி பார்த்துட்டு போலாமேன்னு வந்தோம்.
ஓ அப்படியா, வாங்க வாங்க உட்காருங்க. இந்தாங்க ஒவ்வொரு பேக் எடுத்துக்கோங்க.
என்னது இது வித்தியாசமா இருக்கு எங்க பார்த்தாலும். அங்க என்னடானா ஒரு பையன் தலைகீழ தொங்கிட்டு இருக்கான். இவன் என்னடா ரவுண்ட் அடிச்சிட்டு இருக்கான். கல்யாணம் பண்ண போற மாப்பிள்ளைய பாரு, என்ன ஸ்மால் டீ பிக் ரவுண்டு என்னமோ வளரிக்கிட்டே அடிச்சுக்கிட்டு இருக்கான். ஐயா அங்க பாரு, மாடிப்படியில ஒருத்தன் சறுக்கிக்கிட்டே வரான். என்ன நடக்குது இங்க?
ஐயோ என்னங்க இந்த பொண்ணு மானத்தையே வாங்கிருச்சு. ஒழுங்கா முதல்ல வெளியே துரத்திருங்க, இல்லாட்டி நான் ஏன் அம்மா வீட்டுக்கு போயிடுவேன்னு சொல்லிட்டேன். சரி சரி இரு இரு. அம்மா இங்கே வாம்மா, நீ கொஞ்ச நாளைக்கு அப்பா கூட இருந்துக்கோ, நான் கொஞ்ச நாள் கழிச்சு வந்து உன்னை கூப்பிட்டுக்கிறேன்னு. Okay uncle, no problem. ஏய் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வாங்கடா போகலாம். ஏங்க நம்ம பையன் முழு நேரம் குடிகாரனாக மாறிட்டாங்க. கண்டிப்பாக இவனுக்கு ட்ரீட்மெண்ட் வேணுங்க. டாக்டரை கூட்டிகிட்டு போவோம் வாங்குங்க. ஆமாம் நானே சொல்லுவோன்னு நினச்சேன், வா போய் டாக்டரை பார்ப்போம். டாக்டர் டாக்டர், இவன் என் பையன் ஃபுல் டைம் குடிச்சு குடிச்சு உடம்ப கெடுத்து இப்போ பாருங்கள் இப்படி இருக்கிறான். இவனை எப்படியாச்சும் இந்த குடிக்கிற பழக்கத்துலேருந்து வெளியே கொண்டு வரணும் டாக்டர்.
அப்படியா? இப்ப இருக்க சுச்சுவேஷன் பார்த்தா கிளினிக்ல எல்லாம் செட் ஆகாது. நீங்க ஹாஸ்பிட்டல் கூட்டு வாங்க. அங்க ட்ரீட்மெண்ட் தங்க வச்சு ட்ரீட்மெண்ட் கொடுத்தாதான் செட் ஆகும். நாளைக்கு கூட்டு வந்துருங்க.